நான் கடமையை சரியா செய்யறேன், நான் என்னென்ன எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் சரியா செய்து விட்டால் சுவர்க்கம், இறைவன் நம்மை நாடி வருவான்ங்கிறது ஒரு அர்த்தம். எப்படி அப்படின்னா, குகனுக்கு ராமனை பற்றிய ஞானம் உண்டு. யார் ராமன்னு தெரியும், பார்த்ததில்லை, பெரிய நட்பெல்லாம் இல்லை. இவன் அயோத்தியில இருக்கான், அவன் இருக்கிறது கானகத்துல இருக்கான்.
கழகத்துல இருக்காரு. பார்த்த உடனே ஆனா.
பார்த்த உடனேங்கிறத தாண்டி அவன் அவன் கடமையை செஞ்சுட்டு இருக்கான். தினமும் அயோத்தி வந்து ராமனை வணங்குவதோ அவனுக்கு கொடுப்பதோலாம் இல்லை. ராமன் நல்லவன், அவன் ஒரு நல்ல அரசன், அவனை நினைத்து கொண்டு தான் கடமையை சரியா செய்து கொண்டிருந்தான். எதற்காக வனவாசம் போனான் ராமன் என்றால், ஏதோ கைகேயி சொன்னதற்காக போகவில்லை, ஏதோ ராவண வதத்திற்காக போகவில்லை. இப்படியெல்லாம் தன்னுடைய கடமையெல்லாம் செய்து கொண்டு அங்க முனிவர்கள் இருக்கின்றார்கள். குகனை போல ஒருவன் இருக்கின்றான், சபரியை போல ஒருத்தி இருக்கின்றான். இவர்கள் எல்லாரையும் அவன் தேடி போய் பார்க்க வேண்டும் என்பதற்காக ராமன் கானகம் போனான். அப்படி இங்க நம்ம கடமையெல்லாம் நம்ம செய்தால் இறைவன் நம்மை தேடி வருவான்.